ஏங்க மதியானம் சாப்பிட வந்துருங்க. என்ன சாப்பாடா? ரசமும் துவையலும் தான். வேற என்ன பண்றது? அதானே இருக்கு. காய் என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க? வாங்க வந்து சாப்பிட்டு போங்க. இருக்கிறத தான் செய்ய முடியும். வாங்க. சரி வந்து சாப்பிட்டு போங்க. ம் நான் என்ன பண்றது? இருக்கிறத தானே பண்ண முடியும். இந்த மழையில எனக்கும் நல்லா ஏதாவது செஞ்சு சாப்பிடணும் போல தான் இருக்கு. என்ன பண்றது? ம் ஆஹா, அக்கா கையில காயோட வருது. போடு போன வீட்டுக்காருக்கு. ஏங்க ஆ நீங்க நினைச்சதெல்லாம் நான் சமைச்சு வைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட வந்துருங்க. காயா அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க.
ஐயோ, அவ வேற இருக்கிறாளே. அன்னைக்கு வாழைக்காக்கே அந்த துரத்து துரத்துனா இப்ப கையில காயோட வர்றாமே, இப்ப என்ன பண்றது? எப்படியாவது கண்ணுல படாம போகணும்.
என்னக்கா குத்துக்கல்லு மாதிரி இங்க ஒருத்தி நிக்கிறா, பார்த்து பார்க்காத மாதிரி போறீங்க.
இல்ல, நீ போன் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அதான் சரி போடலாம், எதுக்கு போட்டு உன்னை போட்டு தொல்லை பண்ணுவானே, நீ பேசிக்கிட்டு இருப்ப பிஸியா இருப்ப, அதான் சரி போயிடலான்ட்டு போறேன்.
பிஸி என்னக்கா பிஸி, யாருமே இல்லை பேச்சு துணைக்கு ஆளுங்களை தான் நானே வெளியில வந்து நிக்கிறேன். வாங்க உட்காந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போவோம்.
ஐயையோ, இப்ப எதுக்கு கூப்பிட்றான்னு தெரியலையே, போய் பார்ப்போம். என்ன நிதா கூப்பிட்டுட்டு பேசாமே இருக்கிற? சட்டப்பட்டுன்னு பேசினா நான் கிளம்பிடுவேன்ல.
அட உங்க கூடையை கொண்டாங்கக்கா, உங்களுக்கு வர காய் ஒழுங்கா வாங்க தெரியாது, ஒழுங்கா வாங்கியிருக்கீங்களான்னு பார்ப்போம். இது என்னக்கா இது பாவக்கா? நான் சொன்னேன்னா உங்களுக்கு வாங்க தெரியல, உங்களுக்கு வாங்க தான் தெரியல. இங்கே பாருங்க அழுகி போயிருக்கு. இது வேணாம் உங்களுக்கு. ஆ இங்கே நான் ஆட்டுக்கிட்ட போட்டுடுறேன். என்னக்கா வெண்டிக்காவும் வெறும் முத்த முத்தெல்லாம் வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் தின்னா வயிற்று கோளாறு வந்துடுது. மனுஷாலாம் இதெல்லாம் தின்ன முடியாது. நான் இங்கே ஆட்டுக்கிட்ட போட்டுடுறேன் இதை.
ஐயய்யா, என்ன நீ காயெல்லாம் தூக்கி தூக்கி எரிஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கிற? வாங்குற எனக்கு தான் வலி வருத்தம் தெரியும். குடுங்க காயெல்லாம்.
ஐயா அக்கா, காசு கொடுத்து வாங்குறதுனாலதான் சொல்றேன், இங்க கொடுங்க. இன்னும் என்னென்ன வீணா போயிருக்குன்னு பார்ப்போம். காசு கொடுத்து வாங்குறீங்களே இவ்வளவு, ஒழுங்கா வாங்கி சாப்பிட வேணாம். இது என்ன பீட்ரூட்டு? பீட்ரூட் இப்படியா வாங்குவாங்க? இதை போய் மனுஷன் சாப்பிடுவானா? சாப்பிட முடியுமா இதை செஞ்சு? இது வேணாம், நான் ஆட்டுக்கிட்ட போட்டுடுறேன். கத்திரிக்காவா? கத்திரிக்காய் சமைச்சா நல்லா தான் இருக்கும். அக்கா இது என்ன கத்திரிக்காய்? இங்க பாருங்க, ஒரே பூச்சி பூச்சியா இருக்கு. வாங்கியிருக்கிறதே ரெண்டு கத்திரிக்காய் உங்க ஒத்த ஆளுக்கு, அதுவும் சொத்தையா இருக்கும். எங்க வீட்டுல ரெண்டு பேர் தான், இது போதும். இதுவும் சொத்தையா தான் இருக்கும், தூக்கி போட்டுடுறேன் போங்க. இந்த இந்த வெண்டிக்காய் நல்லா இருக்கு, இந்த நாளை வச்சுக்கோங்க. இஞ்சி இருக்கு. தக்காளியா?
இங்க இருங்க, வாங்கியிருக்கிறது அஞ்சு தக்காளி, எனக்கு மூணு போதும். அதுல மூணு தக்காளி அழுவை. எல்லாம் இன்னைக்கு என் ஆட்டுக்கு நீங்க கொடுக்கணும்னு இருந்திருக்கு போல இருக்கு. காயே இருக்கு போதும். சரிக்கா, மத்தெல்லாம் நல்லா தான் இருக்கு, எடுத்துட்டு போய் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க.
ஏய் என்ன அனிதா சொல்ற? அது எல்லாமே வீணா போன காயா? என்ன இப்படி ஏமாத்திட்டாங்களே பாத்தியா? வாய் பேசலாம்னா இப்படிதான் ஏமாத்துவாங்க போல. நீயா இருக்க கண்டு பார்த்து எடுத்து கொடுத்த. நாளைக்கு என் கூட வா, அந்த ஆள்கிட்ட சண்டை போடணும். எனக்கு சண்டைலாம் போட தெரியாது, நீ போடு வந்து.
அதான்க்கா சொல்றேன், இனிமேட்டு எப்ப காய் வாங்க போனாலும் என்ன கூட்டிட்டு போங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன் நல்லா. யார் அந்த கடைக்காரன் சொல்லுங்க, நான் வந்து கேக்குறேன். நாளைக்கு எப்ப போவீங்க சொல்லுங்க, நான் கிளம்பியிருக்கேன்.
இப்படி ஏமாத்திட்டாங்க பாரு. இனிமே நான் உன்னையே கூட்டிட்டு போறேன். நாளைக்கு நான் கிளம்பிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன், ரெடியா இரு சரியா? நாளைக்கு வச்சுக்கிறேன் அந்த ஆளுக்கு. நல்ல வேளை வரும்போது பயந்துட்டே வந்தேன், எங்க காய் வாங்கிருவாளோன்னு. நல்ல வேளை அழுகின காயெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தான் நல்ல காயெல்லாம் நம்மகிட்ட கொடுத்துருக்கு. இப்ப போய் குழம்பு வைப்போம்.
<laughs> No, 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 no.
நல்ல வேலை அக்கா போயிட்டு
<laughs>
அதுக்குள்ள ஓடிடும். ஏங்க, ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் வறுவல், பாவக்காய் வறுவல், வெண்டிக்காய் சாம்பார் எல்லாம் வச்சு வைக்கிறேன். சீக்கிரமா வந்துருங்க சாப்பிட. காய் தானே வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்க. ஆ?